ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
ஏகதன ராமானுஜர் உற்சவம்.
ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் மிக பழமையான ஆலயம். இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் வாதாபி கணபதி என்கிற சிற்ப சாஸ்திரத்தின்படி ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்டதாக சிற்ப வல்லுநர்கள் மற்றும் ஆகம விதிகள் தெரிந்தவர்களால் அறியப்பட்டது.
இந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்லி சொல்லக்கூடாது, சொல்லினால் உன்னை உன் ம- மண்டை தலை வலித்து விடுவேன் சொன்னார். ஆனால் அவர் அன்றே அந்த ஆலயத்தில் நின்று எல்லா மக்களையும் அழைத்து அவருக்கு இந்த மந்திரத்தை உபயோகித்தார். உபதேசித்ததுக்காக அந்த பட்டாச்சாரியார் வந்து, நீ இந்த மாதிரி சொன்னாய், நீ நரகத்துக்கு போவாய் என்றார். அதற்கு அவர் என்ன சொன்னார் என்றால்,
எந்தவித மத வேறுபாடுகளுக்கின்றி இஸ்லாமிய சகோதரர்கள் மற்றும் கிறிஸ்துவ சகோதரர்கள் அனைத்து மதத்தினருடைய ஆதரவுடன் இப்பகுதியிலே இந்த தேவஸ்தான திருக்கோயிலானது மிகவும் சீரிய முறையிலே நடைபெற்று.
இந்த திருத்தலத்தில் முதல் தோன்ற perumal விநாயகப் perumal தான். அதை தொடர்ந்து அதுக்கடுத்தது perumal ஏழப்படுகிறார். ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமணமத்தன் அருணூர் சம்பத்மனா ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமணமத்த அனுருசம ரமோ ராமானுஜாய வேதாந்த தேசிகம். ஸ்ரீ ஆனந்த கணபதி சமேத ஸ்ரீதேவி பூதேவி குபேர சீனிவாச பெருமாள் திருக்கோயிலில் ஏகதன ராமானுஜர் உற்சவம், ஆச்சாரிய உற்சவம். இந்த ராமானுஜர் உற்சவம் இன்றைய தினம் முதல் வருஷம். இந்த உற்சவம் வந்து மிக சிறப்பாக நடைபெறும் இந்த ஆலயத்தில். இந்த ஆலய நிர்வாகம் ஒத்துழைச்சி, மகளிரணியும் ஒத்துழைச்சி, மற்ற உபயதாரங்களும் ஒத்துழைச்சி இந்த உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ராமானுஜர் ஜென்ம நட்சத்திரம் முன்னிட்டு நம் திருக்கோயில் ஏகதன உற்சவம் ராமானுஜரும் இன்னும் சிறிய நேரத்தில் நடைபெறும். காலை ஒன்பது மணிக்கு ராமானுஜருக்கு மிக சிறப்பாக திருமஞ்சனம் நடைபெற்றது. திருமஞ்சனம் முடிஞ்சு சுவாமிக்கு அலங்காரம், வஸ்திரம் சாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதை தொடர்ந்து வர பக்தர்களுக்கு மிக சிறப்பாக மாமரம் அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானம் முடிஞ்சு சுவாமி ஐந்து மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக திருவேங்கடமுடையான் திருக்குடைகள் மாடவீதி சுற்றி வந்து ஆலயத்தில் வந்து சேர்ந்தது.
ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் மிக பழமையான ஆலயம். இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் வாதாபி கணபதி என்கிற சிற்ப சாஸ்திரத்தின்படி ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்டதாக சிற்ப வல்லுநர்கள் மற்றும் ஆகம விதிகள் தெரிந்தவர்களால் அறியப்பட்டது. அதனால் மிகவும் விசேஷமான ஆனந்த விநாயகர்.
வடக்கு நோக்கி நோக்கிறன இந்த perumal பேருக்கு குபேர சீனிவாசன்ற perumal சூட்டப்படுகின்றன. அதைத் தொடர்ந்து நாமகமலத்தில் எம்பெருமான் நரசிம்மர் இருக்கிறார். அதனால் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தில் சீனிவாச பெருமாளையும் நரசிம்மரையும் அணுகுவருமாக இருக்கிறோம்.
அதே போன்று இங்கு பரிமள பாண்டுரங்கன் என்கிற பக்தஜன சபா ஆரம்ப காலத்திலே சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் கூலி வேலை செய்து கொண்டிருந்த மக்களால் இந்த ஆலயமானது கட்டியமைக்கப்பட்டு இப்பொழுது இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் எந்தவித பேதமுமின்றி ராமானுஜர் காட்டிய வழியிலே சமத்துவத்தை நிலைநாட்டும் வகையிலே அனைவரையும் அரவணைத்து இது ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும் என்கிற சொல்லுக்கேற்றவாறு ஒவ்வொரு உற்சவங்களும் மிகவும் சிறப்பாக அனைத்து உபயதாரர்களும் எந்தவித மத வேறுபாடுகளுக்கின்றி இஸ்லாமிய சகோதரர்கள் மற்றும் கிறிஸ்துவ சகோதரர்கள் அனைத்து மதத்தினருடைய ஆதரவுடன் இப்பகுதியிலே இந்த தேவஸ்தான திருக்கோயிலானது மிகவும் சீரிய முறையிலே நடைபெற்று இந்த பகுதி மக்களுக்கு தேவையான அனைத்து அனுகிரகங்களும் இந்த விசேஷ மூலவர்கள் மூலமாக கிடைக்கப் பெறுகின்றார்கள்.
வைணவத்திலே எல்லோரும் ஒன்று என்று ஒரு கருத்தை கொண்டவர். அந்த கருத்தை உண்டாக்குவதற்காக அவர் பலமுறை ராமநாதபுரத்தில் உள்ள திருக்கோஷூருக்காக பட்டாச்சாரியார் சென்று ச சந்தித்து கேட்க பலமுறை சித இங்கே திருவரங்கத்திலிருந்து நடந்து சென்றார். நடந்து செல்லும் போதெல்லாம் அவருக்கு இப்பொழுது நான் சொல்ல முடியாது, நீ போய் வா என்று சொல்லிவிட்டார். ஆக பதினோராவது தடவை போகும்போது தான் அடியே ராமானுஜர் வந்திருக்கேன்னு சொன்ன சொன்ன உடனே அவருக்கு அவர் வந்து வ வைணவத்தினுடைய முக்கியமான நமோ ராம நமோ ராமா ராமா நாராயணா என்ற அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். இந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்லி சொல்லக்கூடாது, சொல்லினால் உன்னை உன் ம மண்டை தலை வெறித்து விடுவேன் சொன்னார். ஆனால் அவர் அன்றே அந்த ஆலயத்தில் நின்று எல்லா மக்களையும் அழைத்து அவருக்கு இந்த மந்திரத்தை உபயோகித்தார். உபயோகித்ததுக்காக அந்த பட்டாச்சாரியார் வந்து, நீ இந்த மாதிரி சொன்னாய், நீ நரகத்துக்கு போவாய் என்றார். அதற்கு அவர் என்ன சொன்னார் என்றால், நான் நரகத்துக்கு போ போகவில்லை, ஆனால் இத்தனை ஜனங்கள் மோ மோட்சத்துக்கு போவார்கள், அவர்களுக்காக நான் இந்த இதை செய்கிறேன், நான் நரகத்துக்கு போக தவறில்லை என்று சொன்ன உடனே அதே பட்டாச்சாரியார் அந்த ராமானுஜர் காலில் வந்து மன்னிப்பு கேட்டு அவர் நீதான் எனக்கு குரு என்று சொன்னவர்.
நாங்கள் நாற்பது வருஷமாக இங்கே இருக்கிறோம். முதல் முதல் விநாயகரை பிரதிஷ்டை செய்யும்போது இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் செஞ்சாங்க. இப்போ வந்து எல்லாரும் ஒன்று கூடி அவங்கவுங்க வே அவங்க வேண்டுதல் வச்சு எல்லாம் விநாயகர்கிட்ட நிறைவேறியிருக்கு. அப்புறமா ஸ்ரீனிவாச பெருமாள் அவரை வந்து வச்சாங்க. அதுவும் அவங்கவுங்க வேண்டுதல் ஏற்ப நல்லபடியாக நடக்கிறது. எல்லா மக்களும் கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க கோரிக்கை நிறைவேறுது.
எப்பயுமே இந்த மாதிரி ராமர் ராமானுஜருக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணதே இல்லை. இதுதான் புதுசாக பண்ணுறாங்க. ஆனால் நான் வந்து இருபது வருஷம் ஆகுது, வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ. அப்புறம் எல்லாருமே நிறைய ஒரு ஆள் ஒரு பார்த்து பார்த்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் சூப்பராக பண்ணுறாங்க, நிர்வாகமும் நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. கோவிலுக்கு நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
அவங்கவுங்க கோரிக்கைலாம் நிறைவேறுது.
ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாள் வேறு வேறு மாதிரி போயிட்டே இருக்குது.
அவங்கவுங்க வைக்கிற கோரிக்கையெல்லாம் நிறைவேறுது.
நிறைய பேருக்கு ந வைக்கிற கோரிக்கையெல்லாம் எல்லாமே நல்லபடியாக நடக்குது. அதனால் எல்லாரையுமே அனுசரித்து நல்லபடியாக நடத்துகிறாங்க.
இந்த
Very happy.
மகளிர் எல்லாரும் ஒத்துழைப்பு நின்று எல்லாரும் நல்லா மகிழ்ச்சியாக பண்ணுறோம்.
இத்திருக்கோவிலில் வருட வருடமாக விநாயகர் சதுர்த்தி மிக சிறப்பாக நடைபெறும். சுவாமி புறப்பாடெல்லாம் இருக்குது. இந்த திருக்கோலமே எம்பெருமானோட விசேஷமான விஸ்வக்சேனர். நம்ம வைணவத்தில் வந்து விஸ்வக்சேனர், சைவத்தில் வந்து விநாயகர் பெருமாள் என்ற சூட்டப்படுகின்ற இந்த திருத்தலத்தில் முதல் தோன்ற பெருமாள் விநாயகர் பெருமாள் தான். அதை தொடர்ந்து அதுக்கடுத்தது பெருமாள் ஏழப்படுகிறார். பக்தர்கள் அனைவரும் வந்து விநாயகர் பெருமாளையும் முருகப்பெருமாளையும் சீனிவாச குபேர சீனிவாச பெருமாளையும் சேவித்து அருள் பரமாக கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.